வேண்டும். அது மடத்தனமாக தெரிகிறது என்று கூறுகிறார்கள். உண்மையில் அதுதான் தேவனின் மகிமை. அது தேவனின் முன்னறிவு. அவர் வித்தியாசமானவர். தேவன் அவருடைய நியாய தீர்ப்பை திருப்திப்படுத்துகிறார். தேவன் ஒரு குற்றமற்ற ஜீவன். ஆகவே அவர் உலக பாவங்களுக்காக மரிக்கிறார். இப்போது யாரும் இயேசு சிலுவையில் மரித்ததை நம்புபவர்கள் அவரை புதைத்த மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். மூன்று நாட்களில் அவர் சாவை வென்றார். மீண்டும் அவர் தெய்வீக தன்மையை பெற்றார். அந்த நிகழ்வை ஏற்றுக்கொண்டவரின் பாவங்கள் கழுவப்பட்டுவிடும். இதை அவர் ஆணித்தரமாக அங்கே சொல்கிறார். உங்களின் பயண இலக்கே மாறிவிடும் என்றும் கூறுகிறார். நரகத்திலிருந்து ஸ்வர்க்கத்திற்கு அதுதான் வழி என்றும் கூறுகிறார். இன்னும் பல்வேறு அனுகூலங்கள் அந்த சிலுவையால் கிடைத்தாலும் ஒரு முக்கியமான பலன் அதுதான். இப்போது இந்த புதிய ஏற்பாடு சிலுவையை அடிப்படையாக வைத்தே இருக்கிறது. சிலுவையை அதிலிருந்து எடுத்துவிட்டால் இந்த முழு ஆகமம் இரண்டு பைசாவிற்கு பெறாது. நான் ஆகமத்தை பற்றி பேசுகிறேன். யூதர்களின் ஆகமத்தையும் கிறிஸ்தவர்களின் ஆகமத்தையும் பற்றி பேசுகிறேன். அதில் ஒரு ஆகமம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இதை பற்றி விளக்கமாக சொல்கிறது. அதிக விளக்கமாக இயேசுவின் சாவை பற்றி சொல்கிறது. அதிக விளக்கமாக அதிக விளக்கமாக ஏசாயா ஐம்பத்தி மூன்று. கடைசியாக சில மணித்துளிகளுக்கு இதை நான் சொல்கிறேன், சரியா? இப்போது இறுதியாக இறுதி ஆகமமான புதிய ஏற்பாடு ஸ்வர்க்கத்தில் உள்ளவைகளை பற்றி சொல்வதில் தீர்க்க தரிசனமான ஆகமம் அதை பற்றி கூறுகிறது. அப்போஸ்தலர் யோவான் என்ற தேவனின் ஊழியர், அங்கு இரண்டு யோவான்கள் இருக்கிறார்கள். ஒரு அப்போஸ்தலர் யோவான், அவர் ஸ்வர்க்கத்தின் சேவகர். அவர் யூபரேட் யுத்தத்தின், யூபரேட் என்பது ஈராக்கின் ஒரு பகுதியாக இன்றும் விளங்குகிறது. அவர் அப்போது தீர்க்க தரிசனமாக சொன்னது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. உங்களின் கருத்துரைக்காக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை படியுங்கள். யூபரேட்டில் நடக்கும் பிரச்சனையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பற்பல செய்திகள் சொல்லப்பட்டுள்ளன. அதில் ஒரு விஷயம் மிக விசேஷமானது. அவர் ஸ்வர்க்கத்தில் இருந்தவர். ஆகையால் சொல்கிறார், ஸ்வர்க்கத்தில் இருந்த ஒரு ஆட்டுக்குட்டி முடமாக இருந்தது. பாருங்கள், இயேசு ஆட்டுக்குட்டியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது முடமான ஆட்டுக்குட்டி. ஆயினும் இயேசு உடல் ரீதியாக ஆட்டுக்குட்டி அல்ல. அவர் ஓர் ஆட்டுக்குட்டியும் கிடையாது. அவர் ஒரு மனிதர், சரியா? ஆனாலும் அவர் உருவத்தில் கடவுளின் நிறைவான ஆட்டுக்குட்டி. யூதர்களின் முழு வரலாற்றிலும் புதிய ஏற்பாட்டின் முழு பகுதியிலும் தேவன் இயேசு ஒரு ஆட்டுக்குட்டியாகவே குறிப்பிடப்படுகிறார். ஸ்வர்க்கத்தில் அவர் ஆட்டுக்குட்டியாகவே குறிப்பிடப்படுகிறார், அதுவும் முடமானதாக. ஆகவே நீங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையிலிருந்து சிலுவையை எடுத்துவிட்டால் அது கிறிஸ்துவ நம்பிக்கையே இல்லை. நான் செய்யக்கூடியவைகளையும் செய்யக்கூடாதவைகளையும் ஒரு பட்டியல் வைத்திருக்கிறேன். அவை மட்டுமே இரட்சிப்பு என்று அவர்கள் அறிவார்கள். அது பாவத்திலிருந்து மீட்காது. அங்கு ஒன்றுமே கிடையாது. சிலுவையே மிகவும் மையமானது. சிலுவையே முக்கியமானது. தேவன் மரித்து என்னை எட்டியே பாருங்கள், அவர் சொர்க்கத்தை விட்டு மீண்டும் கீழே இறங்கி வர விரும்புகிறார். நோவினையில் சிக்கியிருக்கும் அவரது மக்களிடம் வர விரும்புகிறார். அவரது விருப்பம் சரியானதா இல்லையா என்பதை நாம் ஆராய்ச்சி செய்வதை விட்டுவிட்டு நீங்கள் அவரை விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சாபங்களான கெட்ட பழக்கங்கள், மோசமான நடவடிக்கைகள் அத்தனையுமே போய்விடும். இயேசு அவற்றையெல்லாம் இல்லாமல் ஆக்குவார். நீங்கள் சொல்ல வேண்டியது அவருக்கு ஆம் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் உங்கள் இல்லத்திற்கு சென்று இன்று இரவு அவரை தியானியுங்கள். பாவத்திலிருந்து விமோசனம் பெறுவீர்கள். நான் நினைக்கிறேன் நேரம் முடிந்து விட்டது என்று.
இன்னும் ஐந்து நிமிடங்கள் பாக்கி இருக்கிறது. இந்த ஐந்து நிமிடத்தில் நான் சில அற்புதங்களை செய்து காட்டப் போகிறேன். இருந்தாலும் நான் எதை பற்றி
அதை அங்கேயே வைத்து விடுங்கள்.
இதை அங்கே வைத்து விட வேண்டுமா?
ஆமாம், மேஜை மீது வைத்து விடுங்கள்.
என்றாருங்கள். இந்த ஐந்து நிமிடத்தில் நான் பேசுகிறேன். அதாவது இப்போது சிலுவையை பற்றி மெய்மையின் மூலக்கூறுக்குரிய சான்று யூத ஆகமமான மற்றும் புதிய ஏற்பாடாகிய கிறிஸ்தவர்களின் ஆகமமான வேதாகமத்தில், அதாவது பைபிளில் இதை பற்றி மறைமுகமாகவும் நேரடியாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, சிலுவையை பற்றியும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ கூறியிருக்கிறார்கள். இவை வாராந்த சேவைகள் வெகு குறைந்த செலவில் நடக்கின்றன. பாம்பேயில் பல இடங்களில் இது கிடைக்கிறது. உங்களுக்கு தெரியவில்லை எனில் நாங்கள் பின்னால் அதை தருவோம். இயேசு இறந்தார், அவர் தண்டிக்கப்பட்டு இறந்தார் என்பதெல்லாம் வேதாகமத்தில் இல்லை என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது பைபிளில் இல்லை. அது இயேசுவின் பகைவர்களால் சொல்லப்பட்டவை. ஆயினும் இயேசுவை யார் வெறுத்தார்களோ, துரதிருஷ்டவசமாக யூதர்கள் வரலாற்று ரீதியாக இயேசுவின் செய்தியை மறுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இயேசு உண்மையான கிறிஸ்துவர் அல்ல, அது போலியான கிறிஸ்து. ஆகவே இறுதியாக அவர்கள் மரண தண்டனைக்கு உட்பட்டார்கள். இப்போது யூத சமூகத்தை பொறுத்தவரையிலும் யூத சமூகத்தில் நிகழ்ந்த வரலாறுகளை ஒழுங்காக நெறிப்படுத்தி வைத்துள்ளார்கள். அவர்களின் மத சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான புத்தகம், அதன் பெயர் தில்மூத். உங்களில் சிலர் அதை கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த தில்மூத்தின் வசனங்களை பார்த்தால் இயேசுவின் இரண்டாயிரம் ஆண்டு காலகட்டத்தில் இயேசு சாவிற்கு உட்படுத்தப்பட்டார் என்று கூறுகிறது. ஆனாலும் அவர்கள் கூறுகிறார்கள் அவர் ஒரு பொய் கிறிஸ்து என்று. அவர் பொய்யான செய்தியை தந்துள்ளார், அவர் ஒரு மந்திரக்காரன் என தவறாக அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஒரு செய்தியை அவர்கள் ஆணித்தரமாக கூறுகிறார்கள், அது மத சம்பந்தப்பட்டதல்ல, அது அவர்களின் தனிப்பட்ட கருத்து. ஆனால் ஒரு செய்தியை அவர்கள் சொல்கிறார்கள், அதுவும் ஆணித்தரமாக சொல்கிறார்கள். வெளியில் உள்ள தகவல்கள் இயேசு சாவார் என்றும் கூறுகிறார்கள். இது சிலுவையை பற்றிய முன்னறிவிப்பு வரலாறாகும். இந்த வரலாறு கிறிஸ்தவர்களின் புனித ஆவிக்கு சாட்சியாகும். அது மட்டுமல்ல, பைபிளின் உபதேசத்தின்படி அவர்கள் நோயாளிகளுக்காக பிரார்த்திப்பார்கள் என்றும் கூறுகிறது. அவர்களது பிரார்த்தனை வியாதியஸ்தர்களுக்காக மட்டுமல்ல, ஏழைகளுக்கும் உண்டு, பணக்காரர்களுக்கும் உண்டு, முடவர்களுக்கும் உண்டு, குருடர்களுக்கும் உண்டு. கடவுள் சுகப்படுத்துவார். இந்த மக்கள் நல்லவற்றை போதிக்கிறார்கள் என்று உறுதி செய்வார். ஒரு விஷயத்தில் மட்டுமல்ல, நானே கடுமையான முதுகுத்தண்டு நோயால் பாதிக்கப்பட்டு குணமாக்கப்பட்டுள்ளேன். இங்கு டாக்டர்கள் உள்ளனர், அவர்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்கிறேன் என்று. என்க்ளோசிங் ஸ்பாண்டிலைட்டஸ் சுகப்படுத்த முடியாதது. அது படுக்கையில் கிடத்துவிடும். உங்களால் நடக்க முடியாது. அது வாழ்க்கையை வீணாக்கிவிடும். கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளுக்கு முன் தலைவர்கள் எனக்காக பிரார்த்தித்தார்கள். நான் ஏழு நாட்களில் படிப்படியாக குணமடைந்தேன். அப்போது நான் மதபக்தி உள்ளவன் அல்ல. நான் சாதாரணமாக இயேசுவை நம்பினேன். பைபிளை பற்றி நெஞ்சத்தால் அறிய மாட்டேன். நான் பைபிளை அந்த காலத்தில் படித்து பார்த்தது கூட இல்லை. அவர்கள் எனக்காக பிரார்த்தித்தார்கள்.
தேவன் அவர்கள் நல்லவற்றை போதிக்கிறார்கள் என்று ஏற்றுக்கொண்டார். சிலுவை உண்மையானது. தேவன் என்னை சுகப்படுத்தினார். எனக்கு தெரியும். சாவின் உயிர்ப்பித்த மனிதர்களை எனக்கு தெரியும். நீங்கள் என்னிடம் விவாதிக்கலாம். இன்னும் அரை நிமிடங்களே உள்ளன. என்னால் உங்களுடன் விவாதிக்க முடியாது. ஆனால் இன்று மக்கள் எழுப்பப்பட்ட மக்கள் எனக்கே நடந்தது. நான் பாம்பே ஜிம்கானா பகுதியில் நடந்து கொண்டிருக்கையில் ஒரு சிறுமியின் மீது ஸ்கூட்டர் ஏறிவிட்டது. அவளை நான் இரு கைகளால் தூக்கினேன். அவள் இறந்து விட்டாள். சிறு வயதுதான் அவளுக்கு. நான் ஒரு டாக்டரும் அல்ல. அவளுடைய உள்ளுறுப்புகள் இயங்குகின்றனவா இல்லையா என்று என்னால் சொல்ல முடியாது. ஒரு சராசரி மனிதனாக அவள் இறந்தது எனக்கு தெரிந்தது. அவளை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிச் சென்றோம். இடையில் நான் அவளுக்காக இயேசுவின் பெயரால் பிரார்த்தனை செய்தேன். மருத்துவமனையை நாங்கள் அடைந்தோம். அவள் மீண்டாள், மீண்டும் உயிர் பெற்றாள். டாக்டர்கள் அவளை சாதாரணமாக அவதானிப்பதற்காக சென்ட் ஜான் மருத்துவமனையில் வைத்திருந்தார்கள். சரியா? சாவிலிருந்து மீட்கப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படவில்லை. இது உங்களுக்கு தரப்படும் ஒரு உதாரணம். ஆனால் இறந்தவர்கள் தேவனின் பேரால் உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள் என்பதை உறுதி செய்கிறார்கள். அவர்கள் சாவை வெல்கிறார்கள். அவர்கள் தேவனின் பேரால் நோயை குணப்படுத்துகிறார்கள். தேவன் சிலுவையில் பலியான இயேசுவின் பேரால் கிருபை செய்கிறான். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். தேவன் உங்கள் வாழ்க்கையின் தேவைகளை தருவார். தேவன் தேவைகளை பூர்த்தி செய்வார். இன்று எனக்கு நேரம் கிடையாது. இருந்தாலும் நான் உங்களுக்காக இன்று எனக்கு நேரம் கிடையாது. உங்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்வேன். ஆனால் நேரம் இல்லை. ஆனால் வேறு நேரங்களில் வகுப்பறையில், அதாவது அடுத்த சனிக்கிழமை ஒன்பது மணிக்கு உங்களுக்காக எனது பாஸ்டர் பிரார்த்திப்பார். இங்கு மட்டுமல்ல, எல்லா தேவாலயங்களிலும் உங்களுக்காக எனது பாஸ்டர் பிரார்த்திப்பார். நாங்கள் மிக உயர்ந்தவர்கள் அல்ல. நாங்கள் மிக பெரும் சுகப்படுத்துவர்களும் அல்ல. நாங்கள் வெறும் சாதாரண மக்களே. நான் சாதாரண டியூஷன் எடுக்கும் மனிதன். நான் வீட்டுக்கு சென்று டியூஷன் எடுப்பவன். நான் பெரிய மனிதன் அல்ல. என்னுடைய பாஸ்டரும் கூடத்தான். அவர் சாதாரணமாக வாழ்க்கை நடத்துகிறார். அவரது மனைவி மருத்துவமனையில் வேலை பார்க்கிறார். நாங்கள் பெரிய குணப்படுத்துபவர்கள் அல்ல. நாங்கள் நடந்தவைகளை மட்டுமே சொல்கிறோம். ஆனாலும் அது இயேசுவின் பேரால் நடைபெறுகிறது. பல நேரம் மக்கள் சுகப்படுத்தப்படுகிறார்கள். அது நம்பிக்கையின் அடிப்படையில் தான். அந்த நம்பிக்கை தான் எல்லோருக்கும் தேவை. சிலுவையின்